இங்கே நாங்கள் டேட்டாபேஸ் வந்து எவ்வாறு உருவாக்குறோன்றதை பற்றி பார்ப்போம். நான் இங்கே புதிதாக ஒரு டேப் ஒன்று திறக்கிறேன். இங்கே tamilkit.com அதுக்கு பிறகு phpMyAdmin என்று எழுதி என்று அடிக்கிறேன். உங்களோட இணைய வழங்குனர் உங்களுக்கு கட்டாயம் ஒரு கண்ட்ரோல் பேனல் தந்திருப்பார். நீங்கள் அதன் மூலம் டேட்டாபேஸ்களை மிக விரைவாக உருவாக்கி கொள்ளலாம். டேட்டாபேஸை உருவாக்குறதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது. இங்கே நான் காண்பிக்கிற மாதிரி PHP admin, அதாவது உங்களோட கண்ட்ரோல் பேனலுக்குள்ள போய் அதுக்குள்ள phpMyAdmin என்றதை தெரிவு செய்து அதன் மூலம் இணைச்சு கொள்ளலாம். அதை விட MySQL இணைக்கிறதுக்கு அதுக்குள்ளேயே வேறு வேறு வழிமுறைகள் இருக்கும். எல்லாத்தையும் விட மிகவும் அட்வான்ஸான விடயமாக SSH மூலம் கூட இணைச்சு கொள்ளலாம். அது மிகவும் அட்வான்ஸான விடயம். நீங்கள் உங்களோட கண்ட்ரோல் பேனலுக்குள்ள கட்டாயம் பார்த்துக்கொள்ளுங்க, அதுக்குள்ள என்ன மாதிரி இணைக்கணும் என்றதை குறிப்பிட்டிருப்பார்கள். அதை விட சில சந்தர்ப்பங்களில் அவர்களே உருவாக்கியும் தந்திருப்பார்கள். நீங்கள் அவைகளை வடிவாக பார்த்துக்கொள்ளுங்க. இங்கே நான் phpMyAdmin பகுதிக்கு வந்திருக்கிறேன். இங்கே வச்சு நான் டேட்டாபேஸ் உருவாக்க போகிறேன். இங்கே கிரியேட் நியூ டேட்டாபேஸ் என்று இருக்குது. இதில் ஒரு பெயரை குறிப்பிடுறேன். உதாரணத்துக்கு நான் இங்கே tamil கிட் என்றே குறிப்பிடுறேன். விரும்புகிற ஒரு பெயரை நீங்கள் கொடுத்துக்கொள்ளலாம். எதுவித மாற்றங்களும் இங்கே செய்ய தேவையில்லை. இங்கே கிரியேட் என்றதில் அழுத்துறேன். இங்கே பார்த்தீங்கன்னா உடனடியாக ஒரு டேட்டாபேஸ் வந்து இங்கே உருவாக்கப்பட்டிருக்கு. இங்கே காண்பிக்கிற இந்த சைபர்ன்றது, அதாவது இங்கே எதுவித டேபிளும் இல்லையான்னு காண்பிக்குது. இங்கே முதலாவதுக்கு போகிறேன், அதாவது முதற் பகுதிக்கு போகிறேன். இங்கே ஏனைய வைக்கில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இலக்கங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இங்கே phpMyAdmin என்றதை அழுத்தி பார்க்க இங்கே சில டேபிள் காண்பிக்குது. இங்கே காண்பிக்கிறான், இங்கேயும் காண்பிக்குது. அப்போ அந்த இலக்கங்கள்லாம், அதாவது அந்த டேபிளின் எண்ணிக்கை தான் இங்கே காண்பிக்குது. இங்கே திருப்பி இதில் அழுத்துறேன், ஹோம் என்றதில் அழுத்துறேன். இங்கே tamil கிட் என்றதை அழுத்திக்க அங்கே எதுவித டேபிளும் இல்லை. நாங்கள் wordpress இன்ஸ்டால் செய்யக்க அந்த டேபிள்கள் இங்கே இணைக்கப்படும். அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே வந்து பார்த்தோம் என்றால் இதில் கூட இலக்கங்கள் காண்பிக்கும். இதற்கு நாங்கள் ஒரு யூசரை இணைக்கணும். ஏற்கனவே உள்ள ஒரு யூசரை கூட நாங்கள் பாவிச்சு கொள்ளலாம். அல்லது புதிதாக ஒரு யூசரை இணைக்க போறீங்க என்றால் இங்கே ப்ரிவிலேஜஸ் இருக்கு, இதில் அழுத்தி புதிய யூசரை இணைச்சு கொள்ளலாம். இங்கே ஏற்கனவே 2 யூசர் இணைக்கப்பட்டிருக்கு. நான் இங்கே அட் நியூ யூசர் என்று அழுத்துறேன். இங்கே புதிதாக ஒரு பெயரை குறிப்பிடுறேன். விரும்புகிற ஒரு பெயரை நீங்கள் குறிப்பிட்டுக் கொள்ளலாம். நான் இங்கே tamil கிட்டண்டே குறிப்பிடுறேன். இங்கே டேட்டாபேஸின் பெயரும் tamil கிட்டண்டு தான் இருக்குது. நான் இந்த யூசரையும் tamil கிட்டண்டே குறிப்பிடுறேன். இங்கே tamil கிட்டண்டு குறிப்பிட்டிருக்கிறேன். இங்கே ஹோஸ்ட், பொதுவாக இது லோக்கல் ஹோஸ்டண்டே அமையும். சில சந்தர்ப்பங்களில் இது மாறுபடலாம். இது சம்பந்தமான விவரங்களும் உங்களோட இணைய வழங்குனர் உங்களுக்கு தந்திருப்பார். நல்லபடியாக அதை நீங்கள் சரியாக பார்த்துக்கொள்ளணும். அடுத்தது கடவுச்சொல் பாஸ்வேர்ட் இங்கே குறிப்பிட வேணும். இங்கே என்ன குறிப்பிடுறீங்களோ அதையே இங்கேயும் குறிப்பிட வேணும். இங்கே ஒரு தெரிவு ஒன்று இருக்குது, ஜெனரேட்டர் இருக்குது. இதில் அழுத்துறேன். இங்கே இதில் அழுத்தும் போது இங்கே தானாக இவைகள் பூர்த்தி செய்யப்படுது. அதோட என்ன பாஸ்வேர்டுன்றதும் இங்கே காண்பிக்குது. இது கட்டாயம் நாங்கள் காப்பி செய்து கொள்ளணும். ஒருவேளை நீங்கள் காப்பி செய்யாட்டி நீங்கள் திருப்பி வந்து இந்த பாஸ்வேர்ட்டை திருப்பி உருவாக்கி கொள்ளலாம். அதாவது புதிதாக உருவாக்கி இணைத்துக் கொள்ளலாம். நீங்கள் இங்கே உருவாக்கிட்டு ஒருவேளை மறந்தால் அல்லது காப்பி செய்யாட்டி திருப்பி அவ்வாறு வந்து இணைத்துக் கொள்ளலாம் என்பதால் அதிகம் அதை பற்றி யோசிக்க தேவையில்லை. ஆனால் ஒரே சந்தர்ப்பத்தில் இதை நீங்கள் காப்பி செய்து கொள்ளுங்க. நான் இங்கே காப்பி செய்துட்டேன்.
அடுத்தது இங்கே அனைத்து தெரிவையும் தெரிவு செய்துட்டு, அதாவது செக் ஆல் என்றதில் அழுத்திட்டு இங்கே கோ என்றதில் அழுத்தேக்க இவருக்கு, அதாவது இந்த tamil கிட் என்ற யூசருக்கு அனைத்து அனுமதியும் வழங்கப்படுது. நான் இங்கே கோ என்றதில் அழுத்துறேன். இப்போ இங்கே இந்த யூசர் இணைக்கப்பட்டு அனுமதி வழங்கப்பட்டதாக இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. இனி நான் இங்கே காப்பி செய்த விடயத்தை கொண்டு இந்த செட்டப் பகுதிக்கு போகணும். இங்கே அந்த பகுதிக்கு போகிறேன். என்ன மாதிரி அந்த செட்டப் பகுதியை பூர்த்தி செய்கிறதை பற்றி அடுத்ததாக பார்ப்போம்.